பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் குர்ஆனை கற்றுக்கொள்வோம். தஜ்வீத் பாடம் 7B. சென்ற பாடத்தில் அரபு எழுத்துக்கள் 29 எழுத்துக்களில் 15 எழுத்துக்களுக்கு ஃபதஹா, கசரா, லம்மா, அதாவது ஜபரு, சேரு, பேசு இவைகள் வைக்கப்பட்டு எந்த முறையில் உச்சரிக்கப்பட வேண்டும் என்பதை பற்றி சற்று விரிவாக பார்த்தோம். இன்றைய பாடத்தில் மீதமுள்ள 14 எழுத்துக்களுக்கு ஃபதஹா, கசரா, லம்மா, அதாவது ஜபரு, சேரு, பேசு வைக்கப்பட்ட நிலையில் எவ்வாறு உச்சரிக்கப்பட வேண்டும் என்பதை பற்றி சற்று விரிவாக பார்ப்போம். 16வது எழுத்து தா. தே, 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 தி, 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 து, து, து. 17வது எழுத்து லா. ல, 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 லி, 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 லு, லு, லு. 18வது எழுத்து ஐன். அ, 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 இ, ஐ, ஐ, ஓ, ஓ, ஓ. 19வது எழுத்து கைன். க, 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 ரி, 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 ரு, ரு, ரு. 20வது எழுத்து ஃபா. ஃப, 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 ஃபி, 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 ஃபு, ஃபு, ஃபு. 21வது எழுத்து காஃப். க, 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 கி, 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 கு, கு, கு. 22வது எழுத்து காஃப். க, க க. கி கி கி. கு கு கு. 23வது எழுத்து லாம். ல ல ல. லி லி லி. லு லு லு. 24வது எழுத்து மீம். ம ம ம. மி மி மி. மு மு மு. 25வது எழுத்து நூன். ந ந ந. நி நி நி. நு நு நு. 26வது எழுத்து வாவ். வ வ வ. வி வி வி. வு வு வு. 27வது எழுத்து ஹ. ஹ ஹ ஹ. He he he. Who who who. 28வது எழுத்து ஹம்சா. அ அ அ. இ இ இ. உ உ உ. 29வது எழுத்து யா. ய ய ய. இ இ இ. U U U.
இத்துடன் 29 எழுத்துக்களுக்கு மொத்தமாக ஃபத்ஹா, கசரா, லம்மா, ஜபரு, சேரு, பேசு வைக்கப்பட்ட நிலையில் எவ்வாறு உச்சரிப்பது என்பதை பற்றி சற்று விரிவாக பார்த்தோம். என்றாலும் ஹம்சா வரும் பொழுது ஹம்சாவுக்கு ஃபத்ஹா, கசரா, லம்மா அதாவது ஜபரு, சேரு, பேசு இவைகள் வரும் பொழுது அலிஃப் என்ற எழுத்துக்கு எவ்வாறு உச்சரித்தோமோ, எவ்வாறு உச்சரிக்கப்படுமோ அதே போல ஹம்சா என்ற எழுத்துக்கும் அதே போல உச்சரிக்கப்படும். அலிஃபுக்கு ஃபத்ஹா, கசரா, லம்மா அதாவது ஜபரு, சேரு, பேசு வரும் பொழுது எவ்வாறு உச்சரிக்கப்படுமோ அதே போல ஹம்சாவுக்கு ஃபத்ஹா, கசரா, லம்மா ஜபரு, சேரு, பேசு வரும் பொழுது அதே நிலையில் அதே உச்சரிப்புடன் உச்சரிக்கப்பட வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் புதிய பாடத்துடன் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.